பாஜக வேட்பாளர் தீவிர வாக்கு சேகரிப்பு. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக கட்சிக்கு நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த தொகுதியின் பாஜக மாநில துணைத் தலைவர் கே.பி. ராமலிங்கம் போட்டியிடுகிறார். இந்நிலையில் சேலம் மாவட்டம் சங்ககிரி, தேவூர், செட்டிப்பட்டி, வீராச்சிப்பாளையம், வடுகப்பட்டி, அரசிராமணி, ஆனைக்கல் பாளையம், ரெட்டிப்பாளையம் ஆகிய பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சங்ககிரி ஆனைக்கல் பாளையத்தில் பேசியதாவது: இப்பகுதியின் வட்டார வளர்ச்சிக்கு விவசாய விளைபொருள் ஏற்றுமதி மையத்தை இந்த பகுதியில் கொண்டு வந்து இப்பகுதி விவசாய பெருமக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கிராமப்புற பொருளாதாரத்தை உயர்த்துவேன் என பேசினார். இதில் கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கட்சி கூட்டணி இவைகளெல்லாம் ஒன்றாக இணைந்து இன்றைக்கு தாமரை சின்னத்திலே வேட்பாளராக என்னை ஆதரித்து நிற்கிறார்கள். நண்பர்களே, தாய்மார்களே, நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மோடியினுடைய வேட்பாளராக காரணமாக இந்த வட்டாரத்தின் வளர்ச்சிக்கு குறிப்பாக விவசாய விளைபொருள் ஏற்றுமதி மையத்தை இந்த பகுதியிலே கொண்டு வந்து இந்த பகுதியுடைய விவசாய பெருமக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கிராமப்புறத்தினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி காட்டுவேன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. பரவாதி தாமரை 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 தாமரை. நன்றி, வணக்கம்.